சனி பயிற்சி 2025 இப்ப நம்ம பார்க்க போறது கடக ராசிக்கு தான் நம்ம பார்க்க போறோம். 60% பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. என்ன பாக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வர பகவான் மந்தகாரகன், எந்த ஒரு விஷயத்தையும் மந்தமாக்கி போறான். ஆனா அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னோம்னா யோகத்துல தூக்கிட்டு போய் வச்சிருவோம். ஸோ ஆனா யோகம்ன்றது அவர் கொடுத்துட்டாருன்னு சொன்னோம்னா அந்த யோகத்தின் மூலயமா நம்ம படிப்படியா படிப்படியா முன்னேற்றத பாதையில போக முடியும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். சனி பயிற்சி பலாபலன் வரிசையா ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில கடகராசி நேர்களுக்கான சனி பயிற்சி பலாபலன் என்ன இருக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல, ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல SBI bank கீழே நம்ம SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. காலையில 10 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் நம்ம ஷாப் திறந்திருக்கும். வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு இந்த SRISHTI OLIயில கிடைக்குன்ற முழு நம்பிக்கையோட, பக்தி சிரத்தையோட ஏதாவது ஒரு பொருள் இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. So நம்ம இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, சனி பயிற்சி 2025 இப்ப நம்ம பார்க்க போறது கடக ராசிக்கு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் அப்படின்றத நம்ம பண்றது வழக்கம். ஸோ குருமார்களை வணங்கி கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு ஒரு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்துல புவனேஸ்வரி அம்பாளோட கருணையினால நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு நீங்க வாங்க, உங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ 2025 கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னா பாக்கிய சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியவான் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா 60% பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. என்ன பாக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி இடையில சண்டை சச்சரவு இதெல்லாம் இருந்திருக்கும். எதனாலனா அஷ்டம சனியில இருந்து தான் இப்போ பாக்கிய சனி பகவானா வராது. அதாவது 8ல இருந்து 9க்கு மாறுறாரு. இப்போ உங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை இருந்திருக்கும். நீங்க பண்றதை அவரு புரிஞ்சுக்க மாட்டாரு, அவர் பண்றதை நீங்க புரிஞ்சிருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருந்திருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த 2025ல கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்சது தான் வந்து பாத்தீங்கன்னா கடகராசி. எப்பயுமே அவங்க வந்து பாசத்துக்கு ஏங்கினவங்க. அந்த பாசம் அந்த அந்யூன்யம்ன்றது இந்த 2025 வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல எல்லாத்துலயும் அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு போகும்னு சொல்லுவேன். எப்பயுமே அதிர்ஷ்டத்தை நம்பி யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் நான். ஸோ எப்பயுமே அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு போகுங்க, நீங்க தான் அது இழுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த சனி பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இழுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்ல உங்களை அதிர்ஷ்டம் தேடி வரும், முன்னேற்றத்தை நோக்கி நீங்க ஓடுவீங்க. நீங்க பண்றதெல்லாமே தொட்டதெல்லாம் பொன்னாகும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலகட்டம் தான். ஸோ இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டத்தின் வாயிலாக, அப்பா அதிர்ஷ்டக்காரன்பா இப்பதான் வீடு வாங்கினா, உடனே கார் வாங்கினா, உடனே குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துல இருந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல இது யோகம் தான் இந்த 2025 சனி பயிற்சி. ஸோ இந்த 2025 வந்து பாத்தீங்கன்னா நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது பாக்கியம். ஸோ பாக்கியம் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சனி ஈஸ்வர பகவானால பாக்கியம் பெறக்கூடியது. 9வது கட்டம் வந்து பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களோட மூதாதையரோட ஆசீர்வாதத்தினால எந்த ஒரு காரியத்திலும் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில போவீங்க. ஸோ மூதாதையர் வந்து வழிகாட்டுவாங்க முன்னேற்ற பாதைக்கு. ஏன்னா சனீஸ்வர பகவான் மந்தகாரகன், எந்த ஒரு விஷயத்தையும் மந்தமாக்கி போவான். ஆனா அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னோம்னா யோகத்துல தூக்கிட்டு போய் வச்சிருவோம். ஸோ நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி அவரை மாதிரி கொடுக்குறவங்க கிடையாது, அவரை மாதிரி கெடுக்கிறவங்க கிடையாது. ஏற்கனவே நல்ல பயங்கரமா கஷ்டத்துல இருந்தவங்க தான் அந்த கடகராசிக்காரங்க. ஸோ அவங்களோட கஷ்டங்கள் நிலைகள் வந்து பாக்கியமா மாறக்கூடிய ஒரு நல்ல தருவாய் தான் இந்த 2025. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஈஸ்வர பகவானுக்காக நம்மளோட சிருஷ்டி ஒளியில வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் முடிச்சு அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த பைரவர் முடிச்ச ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில வீட்லயே பைரவருக்காக போடுங்க. ஸோ அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டம் தான் இந்த 2025. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனவேதனை மன சஞ்சலங்கள்ல தவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மனவேதனை மன சஞ்சலங்கள் மாறி முன்னேற்ற பாதையில போகும்போது இன்னும் உத்வேகமா நீங்க வந்து ஃபர்தரா ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் இருந்தாதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தரா மூவ் ஆக முடியும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட்ல அதிர்ஷ்டமும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் காசுகள் மட்டும் இல்லாம பெயர் புகழ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருவாய் தான் இந்த 2025 சனி பயிற்சி பலன். ஸோ நீங்க நாங்க சொன்ன மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பைரவர் முடிச்சு எப்பேற்பட்ட கடனையும் அடைக்கக்கூடியதான் இந்த பைரவர் முடிச்சு. ஸோ அந்த பைரவர் முடிச்ச வந்து நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில வீட்லயே விளக்கா போடுங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க தொடர்ந்து பார்க்க முடியும். அது மட்டும் கிடையாது, ஏழை எளியவளுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்னும் பொழுது அவர் ஏழை எளியவங்களுக்கு உதவி செஞ்சாலே அவர் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். ஸோ இல்லாதப்பட்ட ஏழைக்கு கருப்பு செருப்பு வாங்கி தானம் கொடுங்க. ஸோ இது எதனாலனா 9வது கட்டம்ன்றது பூர்வ புண்ணிய பாக்கியம் சொல்லுவோம். ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வச்சுதான் நம்மளோட வாழ்க்கை மாறும் சொல்லுவாங்க. ஏன்னா இறந்தவங்களோட ஆசீர்வாதமும் இறந்தவங்களோட அனுகிரகம் தான் நம்ம வாழ்க்கையை மாற்றும். ஸோ அந்த இறந்தவங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்றதுக்கு இந்த ஸ்லிப்பர், அதாவது இந்த காலணி இது நம்ம கொடுக்கும் பொழுது இல்லாதப்பட்ட ஏழை அந்த கால் ஸ்லிப்பரை மாட்டிட்டு இந்த வெயில்ல நடந்து போகும் பொழுதோ இல்லை மற்ற விஷயங்களுக்கு அது பயன்படுத்தும் பொழுதோ ஸோ உங்களுக்கு அது புண்ணிய சக்தியா வரும். ஸோ இந்த புண்ணிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு மாற்றத்தையும் தொடர் மாற்றத்தை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்லிப்பர்ன்ற விதம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொன்ன இந்த முடிச்ச போட்டு உங்க வாழ்க்கையில கணவன் மனைவி அந்யூன்யமும் முன்னேற்ற பாதையில சனீஸ்வர பகவானோட கருணையில நீங்க போக முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, அதே போல இந்த சாரி பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் இல்ல வந்து நுட்பமான ஒரு தொழில்நுட்பமான சம்பந்தப்பட்ட இதுல துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம்ன்றது யோகமா வந்து மாறும். ஸோ அதிர்ஷ்டம் இது வந்து வரலாம், வராம போகலாம். ஆனா யோகம்ன்றது அவர் கொடுத்துட்டாருன்னு சொன்னோம்னா அந்த யோகத்தின் மூலியமா நம்ம படிப்படியா படிப்படியா முன்னேற்ற பாதையில போக முடியும். அந்த முன்னேற்ற பாதை வந்து அதிர்ஷ்ட யோகமா மாறணும்னா இந்த விஷயங்களை பண்ணுங்க. எப்பயுமே நம்ம பயனடைஞ்சு மற்றவங்களுக்கு பயனுள்ளவங்களா நம்ம மாறும் பொழுதுதான் கடவுள் மேலும் மேலும் நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். நம்ம பயனடையணும்னா கடவுள் கிட்ட கேட்கணும் முடியும் போது எந்த சூழ்நிலையும் கம்மியா கேட்காதீங்க, அதிகமா கேளுங்க. ஸோ சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய இந்த காலகட்டத்துல பிறருக்கு உதவி செய்து நீங்க உங்க வாழ்க்கையை யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாத்தணும்ட்டு அவர்கிட்ட மன்றாடி கேளுங்க. சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு நல்ல எண்ணெயில தீபம் போடுறது விசேஷம். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா செருப்பு தானம் கம்பல்சரி கொடுத்தாகணும். ஸோ உங்க வாழ்க்கையில இந்த 2025 நிச்சயமா மாற்றத்தை கொடுக்கும். இப்போ 2025 கடகராசிக்கான சனி பயிற்சி பலன்களை பார்த்தோம். இனி வரும் காலங்களில் அடுத்த ராசியான சிம்ம ராசிக்கான சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கடகராசி நேர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகா Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. ஃபேஸ் ரீடர் Sai Balaji அவர்களை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் மறைமலை நகர்ல இருக்கு இல்லையா, இந்த ஆலயத்துல 2 வருட வருடாபிஷேகம் ஏப்ரல் 29, 30 2 நாட்கள் நடக்க இருக்கு. அதுல 30ஆம் தேதி நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலி பூஜையில அம்பாளுக்கு உங்க கைகளாலேயே புஷ்பாஞ்சலி பூஜை நீங்க செய்யலாம். அதுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சிறு தொகை, அதாவது 301 ரூபாய் தொகை வந்து கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த வண்ண மலர்களுக்கான கட்டணம் அது. ஸோ நம்ம கைகளாலேயே மலர்கள் வாங்கி அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி பூஜை செய்யும் அற்புதமான பாக்கியம் நமக்கு கிடைக்க இருக்கு. உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் நீங்கணும் அப்படின்னா இதுல நீங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. இதே மாதிரி அடுத்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்ல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.